அட இதைத்தானே நாங்கள் எதிர்பார்த்தோம் ருக்மணி அம்மா, வாங்க வீட்டுக்குள்ளே நீங்கள் தான் இருக்கணும் அப்படின்ற தருணம் தான் இன்றைக்கான எபிசோடில் வந்துருச்சுன்னு சொல்லலாம். ருக்மணி அம்மா இப்போ முடிவு எடுத்ததுக்கு பதிலாக முன்னாடியே என்ன செஞ்சுருக்கணும், வாசுகி அம்மா இவ்வளோ பேச்சு பேசுகிறாங்களே அப்படின்றத யோசித்து பார்த்து அப்பயே பேசியிருக்கணும். பட் இருந்தாலும் இப்போவும் இந்த முடிவு எடுத்திருக்கிறது தனத்துக்காக மட்டும்தாங்க எடுத்திருக்காங்க. இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் இந்த சீரியலை நம்ம சீரியலாகவே பார்க்கலாம் அப்படின்றத நீங்கள் பண்ணுற கமெண்ட் மூலமாக தான் நான் தெரிஞ்சுக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் தனம் உங்களில் ஒருத்தி அப்படின்னு சொல்லிட்டு சீரியலுக்கு டைட்டில் கொடுத்தது கரெக்டுன்னு தான் சொல்லலாம். ஏன்னா தனம் நம்மளோட வாழ்க்கையில் இப்போ ஒருத்தராக தான் இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இனி வர எபிசோட ப்ரெடிக்ஷனாக தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இன்றைக்கான எபிசோடு எவ்வளோ சூப்பராக போச்சு, நம்மளுக்கு மனநிறைவை கொடுத்துச்சா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறோம்ல. அப்போ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள். இன்றைக்கான எபிசோடில் மரகதம் ரொம்பவே ஃபீல் பண்ணுறாங்க. அப்போ தான் ருக்மணி அம்மாட்ட பேசுகிறாங்க, என்னக்கா இவ்வளோ பேச்சை கேட்டுட்டு நாம ஏன்க்கா அந்த வீட்டில் இருக்கணும், வாங்கக்கா போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் சொல்கிறாங்க. ருக்மணி அம்மாவும் சரி நம்ம எல்லாருமே கிளம்புவோம் அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் சத்ரியன் மற்றும் சாலினி மரகதம் இவங்க மூணு பேர்கிட்டையும் என்ன சொல்கிறாங்கன்னா, நம்மளுக்கு ஒரு வீடு மட்டும் பாருங்க, அது சின்ன வீடாக இருந்தாலும் சரி அப்படின்னு சொல்கிறாங்க. மட்டும் இல்லாமல் வசதியே பார்க்காம நம்மளுக்கு இருக்கிறதுக்கு மட்டும் வீடு இருந்தால் போதும் அப்படின்ற சுச்சுவேஷனில் பாருங்க வீடா அப்படின்னு சொல்லிட்டு ருக்மணி அம்மா சொல்லி அனுப்பிச்சி விட்டுட்டாங்க. அந்த தருணத்தில் தான் ஒரு நிகழ்வு நடக்குதுன்னே சொல்லலாம். இவங்க கிட்ட பேசிட்டு வீட்டுக்குள்ளே போயிடுறாங்க ருக்மணி அம்மா. அந்த தருணத்தில் வாசுகி என்ன பண்ணிட்டு இருக்காங்கன்னா, என்னமோ சொந்த வீடு கட்டி கிரகப்பிரவேசம் பண்ணி அடுத்ததாக என்ன பண்ண போகிறாங்கன்னா ஒரு பெயிண்ட் நல்லா காஸ்ட்லியான பெயிண்ட் அடிக்க போகிறாங்களாம். ஒரு கேடுகட்ட புத்தி அப்படின்ற மாதிரி தான் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இது தனம் சம்பாத்தியத்தில் கட்டின வீடு, இது மருமக சம்பாத்தியத்தில் கட்டின வீடு, இதுக்கு யார் பெயிண்ட் அடிக்கிறதுன்னு கொஞ்சம் கூட விவஸ்தையே இல்லாமல் பேசிகிட்டு இருக்காங்க. இதை பார்த்தா ராதிகா என்ன செஞ்சிட்டாங்கன்னா, என்னடி ராதிகா இப்படி அமைதியாக இருக்க, என்னமோ தலையறுத்து போட்ட கோழி மாதிரியே தொங்கி போயே இருக்கா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க வாசியம்மா. அந்த இடத்துல தான் ராதிகா, என்னத்த அவள் சம்பாத்தியத்தில் கட்டின வீடு, நம்ம ஏன் இருக்கணும், உங்களுக்கு தான் அந்த மருமக வேணாம்னு சொல்லிட்டீங்களே, அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பணும்னு எவ்வளோ நாள் காத்துட்டு இருந்தீங்க. ஓ என்ன கல்யாணம் பண்ணியிருந்தா பத்து பவன் நகை பத்தாயிரம் தான் எங்கள் அப்பா கையில் கொடுத்துருப்பாரு, அதனால என்னை வேணாம்னு நினச்சிட்டீங்க போல, இப்போ பெருசாக சொத்து வந்துருச்சுன்னு சொல்லவும் தனத்தை மருமகளாக ஏற்றுக்கிட்டீங்க போல அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறாங்க. ஏன்ட்ட நீங்கள் தானே தனத்தை கண்டிப்பாக கதிரேசன் வாழ்க்கையிலேருந்து துரத்தணும் அப்படின்னு சொல்லி நினச்சிருந்தீங்க, இப்போ அவள் வீட்லேயே அவள் கட்டின வீட்டில் இருந்தால் நம்ம நாளை பின்ன சொல்லி காமிக்க மாட்டாளா, நம்ம ஏன் மானங்கட்டு போய் இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறாங்க. அப்போ அவளை மருமகளை ஆக்கிட்டு என்னை சம்பளம் இல்லாத வேலைக்காரியாக உட்கார வைக்க போகிறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு ராதிகா கேட்குறாங்க. அட நீ வேறடி, என்ன நீ நான் என்ன பிளான் பண்ணிட்டு இருக்கேன், நீ என்ன செஞ்சுக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்கிறாங்க வாசுகி. அந்த தருணத்தில் ராதிகா என்ன சொல்கிறாங்க, அப்படி என்ன செய்ய போகிறீங்க அத்தை அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க.
தனத்தை இந்த வீட்டு மருமகளாக நான் உட்கார வச்சிருவேன் நான் ராதிகா? கண்டிப்பாக மாட்டேனே மாட்டேன். ஏன்னா எப்போ என்னோட சொல் பேச்சு கேட்காம தனம் எப்போ என் மயனை கல்யாணம் பண்ணிட்டு வந்தாலோ அப்போ அதுக்கு விலை கொடுக்க வேணாமா, அதுக்கு விலையா இந்த சொத்து தாண்டி அப்படின்னு சொல்லிட்டு வாசுகி அம்மா சொல்கிறாங்க. இப்போ நான் அவளை கொஞ்சம் கொலாவுறதெல்லாம் எதுக்கு தெரியுமா? கோயிலுக்கு நேர்ந்து விட்டு ஆட்டை நல்லா கொழு கொழுன்னு வளர்ப்பாங்களே, எதுக்கு? ஆட்டை பலி கொடுக்கும்போது சமையலுக்கு நல்லா கறி கிடைக்கணும் அப்படின்றதுக்காண்டி தானே கொழு கொழுன்னு வளர்ப்போம். அது மாதிரி தான் தனமும் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் கொஞ்சம் கொஞ்சம் அவளை குழாவுறது, அவளை தனம் மருமகன்னு சொல்கிறதுல எல்லாமே நடிப்பு தான் அப்படின்னு சொல்லி வாசுகி சொல்லிடுறாங்க. அந்த ஆடு எப்படியோ அது மாதிரி தாண்டி தனம். தனத்துக்கிட்ட இருந்து இந்த வீடை கதிர் பேரில் வாங்குற வரைக்கும் தான் அவளை கொஞ்சி குழாவிக்கிட்டு இருப்பேன் அப்படின்னு சொல்கிறாங்க. இந்த வீடு எப்போ கதிர் பேரில் மாறுதோ அதுக்கப்புறம் அவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பிச்சுவிட்டு அடுத்த முகூர்த்தத்திலேயே உனக்கும் கதிரேசனுக்கும் தாண்டி கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன் அப்படின்னு சொல்லி வாசுகி சொல்கிறாங்க. இதை கேட்ட ராதிகா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. அத்தைன்னா அத்தை தான் அப்படின்னு சொல்லி சந்தோஷப்படுறாங்க. இவங்க பேசுனதுலேயும் ஒரு நல்லது நடந்திருக்குன்னு தான் சொல்லலாம். இவங்க பேசினது எல்லாத்தையுமே ருக்மணி அம்மா கேட்டுட்டாங்க. கேட்டோன்னுமே அதிர்ச்சியிலே இருக்காங்க. இதை கேட்ட ருக்மணி அம்மாவுக்கு தான் யானை பிறந்துருச்சுன்னே சொல்லலாம். இனிமேல் விட்டு கொடுக்கக்கூடாது, இந்த வீட்டை விட்டு கொடுத்தா தனத்தோட வாழ்க்கையே போயிடும் அப்படின்றத உணர்ந்துக்கிட்டாங்க ருக்மணி அம்மா. கொஞ்ச நேரம் கழிச்சு வாசல்ல வாசுகி மற்றும் பாயாசம் இவங்க ரெண்டு பேருமே நிற்கிறாங்க. அந்த தருணத்துல தான் ருக்மணி அம்மா வீட்டு ஜாமான்லாம் வண்டியில் வந்து நிற்கிது. இது யார் வண்டி, இது எப்படி ஜாமான், இந்த ஜாமான்லாம் வருது அப்படின்னு சொல்லி வாசுகி அம்மா நிற்கிற சமயத்தில் தான் அங்கே யார் வராங்கன்னா சண்முகம் மற்றும் சௌந்தர்யா இவங்க ரெண்டு பேருமே வராங்க. அந்த சமயத்தில் தான் சண்முகத்திட்ட யார் வீட்டு வாசலில் யார் வீட்டு ஜாமானை வந்து இறக்கி வச்சுக்க வந்திருக்கீங்க அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்போ சண்முகம் என்ன சொல்லிடுவார்னா திமிராவே சொல்லிட்டு போவார், இதெல்லாம் எங்கள் அத்தை வந்து பேசிக்கிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு சண்முகம் உள்ளே போயிடுவார். உடனே வீட்டுக்குள்ளே வாசுகி அம்மா கோபத்தோட வீட்டுக்குள்ளே போகிறாங்க. அந்த தருணத்தில் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னா, கொஞ்சம் கூட சோத்துல உப்பு போட்டு திங்கிறதா இருந்தால் இன்னும் ரோசத்தோடு இல்லாமல் இன்னும் வீட்டை விட்டு கிளம்பாம இன்னும் இங்கே வந்து ஜாமானை இறக்கி வச்சுக்கிட்டு இருக்கீங்களே அப்படின்னு சொல்லி வாசுகி கேட்குறாங்க. அப்போ தான் மரகதம் என்ன சொல்கிறாங்கன்னா, ஏக்கா இப்பயும் ஏன் இங்கே இருக்கணும்னு நினைக்கிறீங்க, வாங்க போவோம் அப்படின்னு சொல்லிட்டு மரகதம் கேட்குறாங்க. அப்போ தான் இவங்களோட என்ட்ரியே ஸ்டார்ட் ஆகுதுன்னு சொல்லலாம். ருக்மணி அம்மா சொன்ன ஒரு வார்த்தையில் அப்பாடி வாசுகி ரொம்பவே படபடப்பாக ஆகிட்டாங்கன்னே சொல்லலாம். ரொம்ப பயந்தும் போயிட்டாங்க அப்படின்னே சொல்லலாம். அப்படி ஒரு சீன் தான் இன்னைக்கு நடந்துச்சு. ருக்மணி அம்மா சொன்ன பதில் என்ன தெரியுமா? இது என் வீடு, ஏன் உழைப்புலையும் தனத்தோட உழைப்புலையும் கட்டின வீடு, அதனால இந்த வீட்டை விட்டு நான் போக மாட்டேன். இது என்னோட வீடு, இது நம்மளோட வீடு, இந்த வீட்டில் உரிமை இல்லை எனக்கு அப்படின்னு சொல்கிறதுக்கு இதுக்கு யாருக்குமே அருகதை கிடையாது. இந்த மாதிரி ருக்மணி அம்மா பேசினதை பார்த்ததுமே கதிரேசனுக்கும் தனத்துக்கும் சந்தோஷம் தாங்கலைங்க. ஏன்னா ருக்மணி அம்மா வீட்டை விட்டு கிளம்பி போயிடுவாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிக்கிட்டு வருத்தத்தில் இருந்தாங்க.
ஆனால் ருக்மணி அம்மாவோட இந்த மனமாற்றத்தை அவங்க எதிர்பார்க்கவே இல்லை. அதனால ரொம்பவே சந்தோஷப்படுறாங்கன்னே சொல்லலாம். ஆனால் வாசுகி அம்மா கை உதறுது, படபடக்குறாங்க. என்ன இவ வேற இந்த வீட்டில் இருந்தால் என்ன பண்ணுறது, நீ தனத்தை எப்படி வீட்டை விட்டு வெளியே அனுப்புறது அப்படின்ற ஒரு பயத்திலேயே அவங்க உளறதை பார்க்கணும்ப்பா, ரொம்ப கஷ்டம் அப்படின்ற அளவுக்கு இருக்குது. ருக்மணி அம்மா தைரியமாக இன்னைக்கு பேசின தருணம் எனக்கு மட்டும் இல்லைங்க, நம்ம எல்லாருமே பிடிச்சிருந்திருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு நான் நம்புகிறேன். இன்னைக்கான எபிசோட் இந்த மாதிரி தாங்க போச்சு. இனி வர எபிசோடில் ரொம்பவே சூப்பராக போகுதுன்னு சொல்லலாம். ஏன்னா இவங்க ரெண்டு பேர்த்துக்கு இடையிலான மோதல் தான் அதிகமாக இருக்க போது. பாவம் வாசுகி திக்கி திணறி இனி வீட்டை விட்டு இவங்க தான் வெளியே ஓட போகிறாங்கன்னே சொல்லலாம். அப்படி ஒரு தருணம் கண்டிப்பாக வரும் அப்படின்னே சொல்லலாம். ருக்மணி அம்மா வீட்டிலேருந்து வந்த ஜாமான்லாம் வீட்டுக்குள்ளே இறக்கி வச்சு எல்லாத்தையும் ஒதுங்க வச்சு இருக்க போகிறாங்க. இதை பார்த்த வாசுகி என்ன சொல்கிறதுன்னு தெரியாமல் கதிரிட்ட போய், என்னடா நம்மளுக்கு உண்டான வீட்டுக்குள்ளே இவங்க வந்து இப்படி ஒரு அட்டுழியம் பண்ணிக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி வாசுகி சொல்ல போகிறாங்க. இதை கேட்ட கதிரேசன், அவங்களுக்கு தான் இந்த வீடு சொந்தம், நீ தாம்மா அட்டுழியம் பண்ணிக்கிட்டு இருக்க அப்படின்னு சொல்லி சொல்ல போகிறாங்க. நீ தான் இந்த வீட்டை விட்டு கிளம்பணும் அப்படின்னு சொல்லி கதிரேசன் சொல்ல போகிறாங்க. என்னடா கதிரேசனும் இப்படி பேசுகிறான் அப்படின்னு சொல்லி வாசுகியை நினச்சிட்டு இருக்க சமயத்தில் தனத்துக்கிட்ட போயும் பேச போகிறாங்க. என்ன தனம் இப்படி வந்து நம்ம வீட்டில் அட்டுழியம் பண்ணுறாங்கன்னு சொல்லி கேட்கும்போது தான் என்ன பதில் சொல்ல போகிறாங்க, உண்மைதானத்தை ருக்மணி அம்மா வீடு தான் இது அப்படின்னு சொல்லிட்டு பதில் சொல்ல போகிறாங்க. இதை கேட்ட வாசுகி பண்ணுறதுன்னு தெரியாமல் முழிச்சுக்கிட்டு இருக்க போகிறாங்க. எப்படி இருந்தாலும் இவளை வீட்டை விட்டு வெளியே அனுப்பியே ஆகணும் அப்படின்றதுக்காக இந்த வீட்டுக்குள்ளேயே இருந்து சாதிச்சே ஆகணும்னு சொல்லிட்டு வாசுகியும் இந்த வீட்டில் தான் இருக்க போகிறாங்கன்னே சொல்லலாம். வர எபிசோடில் தாங்க இவங்க ரெண்டு பேர்த்துக்கும் இடையில மோதல்கள் எப்படி இருக்க போகுது, அது மட்டும் இல்லாமல் தனத்தை எப்படி ருக்மணியம்மா பாதுகாத்துக்கிட்டே வராங்க அப்படின்றது தெரிய போகுது. இந்த மாதிரியான சுவாரஸ்யமான நிகழ்வுகள்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும் என்னோட சேனலை மறக்காமல் சப்போர்ட் பண்ணி ஆதரவு தருவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களோட கருத்துக்களை கமெண்ட் மூலமாக தெரிவிங்க.